வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் என்னை மன்னிப்பாயா. கதைக்குள்ள போலாமா? ஞாயிற்றுக்கிழமை காலை கே கே நகரில் இருக்கும் ராதா தெருவில் அந்த டெம்போ நுழைந்தது. அதன் பின்னால் வந்த கார் அந்த பிரம்மாண்ட பிளாட்டின் முன்பு நின்றதும் அதிலிருந்து சண்முகம் இறங்க அவர் பின்னால் பானுமதியும் அவர்கள் பேத்தி ஷைலுவும் இறங்கினாள். முன் சீட்டில் இருந்த தனது தாயை பார்த்து, அம்மா சீக்கிரம் இறங்கி வாம்மா என்று குரல் கொடுத்தாள் ஷைலு. தோ வரேண்டி என்று கூறிக்கொண்டு நீலா இறங்க காரை ஓட்டி வந்த ரகு கண்ணாடி கதவை திறந்து கொண்டு முன்னால் நின்று கொண்டிருந்த வேன் டிரைவரை அழைத்து சாமான்களை மூன்றாவது புளோருக்கு எடுத்து வர சொல்லி காரை உள்ளே எடுத்துச் சென்றான். அந்த பிளாட்டை சுற்றி பார்த்து கொண்டு உள்ளே சென்ற சண்முகத்திடம், என்னங்க சென்னையில இவ்வளோ மெயினான இடத்துலயா நம்ம பையன் வீடு வாங்கியிருக்கான்? வெளியில இருந்து பார்த்தாலே பிரம்மாண்டமா இருக்கே, உள்ள எப்படி இருக்குமோ? சாதாரணமா ஒரு வீடு பார்த்து வாங்க கூடாது, எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு என்று பானுமதி கூற, தோ பாரு பானு, அவன் பெரிய கம்பெனில வேலை பாக்குறவன், அவனை பார்க்க செய்ய நாலு பெரியவங்க வருவாங்க. என்ன போலவா சாதாரண கவர்மெண்ட் ஆபீஸ்ல கிளர்க் வேலை என் பையனுக்கு, அதுதான் அவன் அந்தஸ்துக்கு தகுந்தா போல பாத்திருக்கான். விடு, இதுலெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது பானு. அதுக்கு இல்லைங்க, என்னதான் இங்க அடுக்கடுக்கா வீடு இருந்தாலும் பக்கத்துல அக்கத்துல யாரும் பேசிக்க மாட்டாங்க கொள்ள மாட்டாங்கன்னு நம்ம நீலா சொல்லுவா. அவங்க அம்மா வீடு பக்கத்துலயும் அப்படிதானா. அதுக்குதான் சொன்னேன், யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்காதப்ப எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு? எங்கேயாவது தனி வீடுனா அட்லீஸ்ட் நாம பூச்செடி அது இதுன்னு ஒரு அழகான தோட்டம் வச்சு அதுங்க கூடயாவது பேசிட்டு அதுங்களை வளர்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம், மனசுக்கும் நிம்மதி இருக்கும். அது சரி பானு, இது சென்னை, மரக்காணம் இல்ல. இங்க இந்த மாதிரி பிளாட்ல எல்லாம் பூச்செடி வளர்க்கறது, அப்புறம் நாயை வளர்க்கறது, பூனையை வளர்க்கறது, மாட்டை மேய்க்கிறது எல்லாம் முடியாது என்று சிரித்தார் சண்முகம். ஐயா அம்மா இங்க பாருங்க ஸ்விம்மிங் பூல் என்று ஷைலு அங்கிருந்த ஸ்விம்மிங் பூல் அருகே ஓட, ஏய் குட்டி அங்கெல்லாம் ஓடக்கூடாது, தண்ணியில விழுந்துட போற, இப்படி வா என்று அவளை பிடித்து இழுத்தாள் நீலா. மூன்றாவது புளோரில் சென்று லிப்ட் நின்றதும் அனைவரும் இறங்கி வெளியே செல்ல அந்த பிரம்மாண்ட அழகிய கதவை திறந்தான் ரகு. கடகடவென உள்ளே ஓடிய ஷைலு வீட்டை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். ரொம்ப நல்லா இருக்குங்க பிளாட்டு, நீங்க செல்லுல வீடியோ அனுப்புனதை விட நேர்ல நல்லாவே இருக்கு என்றாள் நீலா. ஆமா நீலா, இந்த பிளாட்டை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு, அதனாலதான் டக்குன்னு புக் பண்ணிட்டேன். இனிமேலும் வெளியில ரூம் எடுத்து தங்கிக்கிட்டு சாப்பாட்டுக்கு அலைய வேண்டிய அவசியம் இல்ல. உன் டிரான்ஸ்பருக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ண வேண்டியதா போயிடுச்சு என்றான் ரகு. ஆமாங்க, நான் திங்கக்கிழமையே டியூட்டில ஜாயின் பண்ணணும். சரி, நான் போய் அம்மாக்கு நாங்க வந்துட்டோன்னு போன் போட்டு சொல்லிட்டு வந்துடுறேன் என்று உள்ளே சென்றாள் நீலா. வீட்டை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருந்த பானுமதியையும் சண்முகத்தையும் சிரித்து கொண்டே பார்த்த ரகு, என்ன அம்மா இப்படி வீட்டை மலப்பா பாக்குறீங்க என்றான் அங்கு எடுத்து வந்து வைத்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டு. ஒன்னும் இல்லடா, அங்க மரக்கணத்துல அந்த பழைய வீட்டுல அடுப்படி தோட்டம்னு சுத்தி சுத்தி வந்தவளுக்கு இப்படி பிளாட்ல போட்டு அடைக்கவே என்ன பண்றதுன்னு முழிக்கிறா போல இருக்கு என்று சிரித்து கொண்டே சோஃபாவில் அமர்ந்தார் சண்முகம். ஆமாண்டா, அங்க சாயங்காலத்துல தோட்டத்துல செடிக்கு தண்ணி ஊத்த செய்யன்னு அப்படி பொழுது போயிடும். ஆனா இங்க என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல என்றாள் பானு கவலையாக. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இங்க சென்னையில நிறைய இடங்க இருக்குமா சுத்தி பார்க்க. நம்ம வார வாரம் ஒரு இடத்துக்கு போய் எல்லாம் பார்ப்போம், அதுவே உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்புறம் சென்னை தான் பிடிக்கும்னு சொல்லுவீங்க பாருங்க என்று சிரித்தான் ரகு. ஐயா ஜாலி அப்பா, அப்ப நாம இந்த வாரம் பீச்சுக்கு போவோமா என்றாள் ஷைலு தனது அப்பாவிடம் எகிறி கொண்டு. அதெல்லாம் வேண்டாம், மொத மொத வெளியில போறதே எங்கேயாவது கோயிலுக்கு போலாம் என்றாள் பானு. ஆ அதெல்லாம் முடியாது, பீச்சுக்கு தான் போனோம் என்று ஷைலு அடம் பிடிக்க, ஏய் பாட்டி சொல்றத கேட்கணும் என்று நீலா கூறிக்கொண்டே வந்தாள். அதெல்லாம் முடியாது, நான் பீச்சை பார்க்கணும், லீவுல பாட்டி வீட்டுக்கு வரும்போதுதான் பாப்போம், அது கூட அப்பா வரமாட்டாரு, இப்ப அப்பாவும் நம்ம கூட வருவார் இல்ல, தண்ணில எல்லாம் என்ன கூட்டிட்டு போவாரு என்னப்பா என்று ரகுவின் முகத்தை பார்த்தாள் ஷைலு. ரகுவிற்கு தர்ம சங்கடமாக, சரிடா கண்ணு, நம்ம பீச்சுக்கே போலாம் என்றார் சண்முகம். அவரை முறைத்த பானுவை பார்த்து சண்முகம், இதோ பாரு, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலன்னு சொல்லுவாங்க. நம்ம குழந்தை ஆசைப்படி பீச்சுக்கு போவோம், அப்புறம் ஒரு நாள் கோவிலுக்கு போவோம் என்ன என்றார் சண்முகம். அதனால என்னப்பா, நாம பெசன்ட் நகர் பீச்சுக்கு போனா அங்க அஷ்டலட்சுமி கோவிலும் இருக்கு. அம்மா ஆசைப்படி கோவிலுக்கும் போயிட்டு ஷைலு ஆசைப்படி பீச்சுக்கும் போலாம், என்ன சொல்றீங்க என்றான் ரகு. ஆமா, அது கூட நல்ல ஐடியா தான், ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா என்று சிரித்தாள் நீலா. பானுவின் முகம் மலர்ந்தது. அதை கவனித்த சண்முகம், ஆஹ் இன்னும் சின்ன குழந்தையாவதான் இருக்க என்று சிரித்தார். அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் கிளம்பி அஷ்டலட்சுமி கோவிலுக்கு செல்ல கோவிலை சுற்றி பார்த்துவிட்டு சாமியை கும்பிட்டு விட்டு பிராகாரத்தில் அமர்ந்தனர் அனைவரும். பிரசாதம் வாங்கச் சென்ற ரகுவின் பின்னால் ஓடிய ஷைலுவை துரத்தி கொண்டு ஓடினாள் நீலா. அவர்கள் செல்வதை சிரித்து கொண்டே பார்த்த பானுமதியை பார்த்த சண்முகம், இந்த குட்டி பொண்ணு மட்டும் நம்ம வீட்டுல இல்லைன்னா வீடே வெறிச்சோடி கிடக்கும் என்று கூறினார். ஆமாங்க, குழந்தைங்க இருக்கிற வீடே கோவில் தானே என்று பானு கூறிக்கொண்டிருக்க அவள் பின்னால் ஏதோ ஒரு சின்னஞ்சிறு கை அவள் தோளை தொட்டது. டக்கென திரும்பிய பானு அங்கு அழகிய பொம்மை போல் நின்று கொண்டு தன்னை பார்த்து சிரித்து கொண்டிருந்த அந்த சிறுவனை பார்த்து அதிசயித்தாள்.
பானு, யாரு இந்த குழந்தை உன்னை வந்து தொடுறானே என்று அவனை ஆச்சரியமாக பார்த்தார் சண்முகம். ஆமாங்க, யார் குழந்தைன்னு தெரியல, நம்ம கிட்ட ஓடி வந்துட்டான். செல்லம், நீ யாரு என்று பானு அந்த சிறுவனை கேட்க அவன் திரு திருவன விழித்துக் கொண்டு பானுவின் முகத்தை கூர்ந்து பார்த்து கொண்டு நின்றான். இதற்குள் ஒரு இளம்பெண் அங்கு ஓடி வர, ஏய் ஆகாஷ், இங்க இருக்கியா? நான் உன்னை எங்கன்னு தேடுறது என்று கூறிக்கொண்டு ஓடி வந்தாள். இது உன் குழந்தையாம்மா என்று பானு அவளை கேட்க, ஆமாம்மா, பிரசாதம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள அவங்க தாத்தா கிட்ட இருந்து ஓடி வந்துட்டான் என்று அந்த பெண் கூறிக்கொண்டு ஆகாஷை தூக்கினாள். ஓ அப்படியா, குட்டி பையன் அழகா இருக்கான், பேர் என்னம்மா? ஆகாஷ்மா என்றாள் அந்த பெண். நல்ல பேரு. ஏ ஆகாஷ் பையா, என்ன எதுக்கு அப்படி பாத்துட்டு என்ன என்று சிரித்தாள் பானு. அவங்க பாட்டி உங்களை போலே இருப்பாங்க, அதுதான் அவன் அப்படி உங்களை பாக்குறான் போல இருக்கு என்று சிரித்தாள் அந்த பெண். ஓ அப்படியா, அதுதான் குழந்தை உன்னை பார்த்ததும் ஓடி வந்திருக்கான் என்று சண்முகம் கூறிக்கொண்டிருக்கும் போதே, ரேவதி யார் கூடமா பேசிட்டு இருக்க, குழந்தை எங்க என்று கேட்டுக்கொண்டு அங்கு சண்முகம் வயதுடைய ஒரு முதியவர் வர அவரை பார்த்து சண்முகம் அதிர்ந்தார். பானு அப்படியே திகைத்து நின்றாள். இவர்களை பார்த்த அந்த முதியவர் முகம் ஒரு நிமிடத்தில் டக்கென மாறியது. மாமா, குழந்தை உங்களை பார்த்து அத்தன் நினைச்சிட்டு ஓடி வந்துட்டு இருக்கான், அதுதான் என்று கூறிக்கொண்டிருந்த ரேவதியை பார்த்த அந்த முதியவர், சரி வாமா போலாம் என்று குழந்தையை அவளிடமிருந்து கடகடவென வாங்கி கொண்டு விரைந்து சென்றார். மூர்த்தி, மூர்த்தி என்று சண்முகம் அவர் பின்னால் ஓட குழந்தையை எடுத்துக்கொண்டு விரைந்து சென்று கொண்டிருந்த மூர்த்தி திரும்பி கூட பார்க்காமல் சென்று கொண்டிருந்தார். ஒன்றும் புரியாத ரேவதி, மாமா அவர் உங்களை கூப்பிடுறாரு, அவர் நமக்கு தெரிஞ்சவரா? பாருங்க மாமா, அவர் உங்களை கூப்பிடுறாரு, கொஞ்சம் நில்லுங்க என்று கூறிக்கொண்டு அவர் பின்னால் விரைந்தாள். நீ பேசாம வாமா என்று கடகடவென வெளியே சென்ற மூர்த்தி காரில் குழந்தையை அமர வைத்து விட்டு ரேவதியையும் அமரச் சொல்லி வேகமாக காரை எடுத்தார். அவர்கள் பின்னால் சென்ற சண்முகம் அவர்கள் கார் சென்றதும் அமைதியாக திரும்பினார். இதற்குள் நீலாவும் ரகுவும் அங்கு விரைந்து வர ரகு சண்முகத்திடம் ஓட நீலா பானுவின் அருகில் சென்றாள். அத்தே, ஏன் மாமா அவர் பின்னாடி ஓடினாரு? அவர் என்னடானா நிக்கமா போயிட்டே இருக்காரு, யாரு அவங்க என்றாள் சந்தேகமாக. அவர் பேரு மூர்த்திமா, உங்க மாமா கூட வேலை பார்த்தவரு. இருபத்தஞ்சு வருஷம் முன்ன மரக்காணத்துல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருந்தவங்க. அப்படியா? அப்ப ஏன் இப்படி கூப்பிட கூப்பிட தெரியாதவங்க மாதிரி போயிட்டே இருக்காரு? அது ஒரு கதை என்று பெருமூச்சு விட்டு கொண்டு அங்கு அமர்ந்தாள் பானுமதி. இதற்குள் சண்முகம் ரகுவும் அங்கு வந்தனர். ஷைலு நீலாவின் அருகில் அமர்ந்து கொண்டு பிரசாதம் சாப்பிட ஆரம்பித்தாள். அத்த சொல்லுங்க அத்த, அது என்ன கதை என்று கேட்டாள் நீலா.
அம்மாடி, அப்ப நாங்க மரக்காணத்துல இருந்தோம். நான் அங்க இருக்கிற தாசில்தார் ஆபீஸ்ல கிளர்க்கா இருந்தேன். எங்க ஆபீஸுக்கு மூர்த்தி சேலத்துல இருந்து மாத்தலாகி வந்திருந்தான். அவன் ஒரு மூடி டைப், யார்கிட்டயும் அவ்வளவா பேச மாட்டான். ஆனா என்னை பார்த்த அந்த மொத நாளே அவன் மனசுல என்ன தோணுச்சுன்னு தெரியல, என்கிட்ட சகஜமா பேச ஆரம்பிச்சான். எனக்கும் அவனை பார்த்த உடனே புடிச்சு போச்சு. நாங்க ஒரே நல்ல நல்ல நண்பர்களாகிட்டோம். ஒரே மாசத்துல அவனுக்கு நம்ம வீட்டு பக்கத்திலேயே வீடு பார்த்து கொடுத்தேன். அவனும் ஊர்ல இருந்து தன்னோட அம்மாவையும் தங்க மீராவையும் அவன் மனைவி காயத்ரியும் கூட்டிட்டு வந்தான். அப்ப அவனுக்கு நம்ம ரகு வயசுல ஒரு பையன் இருந்தான். அவன் தங்க மீரா கல்யாண வயசு தாண்டியும் கல்யாணம் ஆகாம இருந்தது. அவ கொஞ்சம் வெகுளி பொண்ணு, மனசுல கலங்கம் இல்லாம கலகலன்னு எல்லார்கிட்டயும் பேசுவா. குழந்தைத்தனம் மாறாம இருந்ததால அவளை பொண்ணு பார்க்க வர்றவங்க எல்லாரும் ஏதோ சாக்கு சொல்லி வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இதனால அவங்க அம்மா தினம் தினம் வீட்டுல அமக்கலம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வெறுப்புல தன்னோட மருமக காயத்ரி கிட்ட எப்ப பாரு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இதனால மூர்த்தி ரொம்ப மன உளைச்சல் இருந்தான். அதனாலேயே அவன் யார்கிட்டயும் பேசாம இருந்தான். ஊர்ல எல்லாரும் இன்னும் உன் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலையான்னு அவனை கேட்கவும் அவளை பைத்தியம்னு சொல்லவும் ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதனால அந்த ஊர்ல இருக்க பிடிக்காம அவன் மாத்தலாகி வந்துட்டானா. இடம் மாறினாலாவது அவனோட தங்கச்சிக்கு ஏதாவது சம்மதம் அமையாதான்னு அவன் எதிர்பார்த்தான். ஆனா இங்க வந்தா அவளுக்கு எதுவும் சரியா செட் ஆகல. இதனால வர வர அவங்க அம்மா வீட்டுல ரொம்ப அமக்கலம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா காயத்ரியும் மூர்த்தியும் எங்க கிட்ட நல்லா சகஜமா பழக ஆரம்பிச்சாங்க. அந்த காயத்ரி உங்க அம்மா கிட்ட தன்னோட மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லி அழுவா. உங்க அம்மா தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லுவா. அவங்க அம்மா கிட்ட தைரியமா எதுக்கு உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலன்னு காயத்ரிய சண்டை போடுறீங்க, அவ என்ன பண்ணுவா பாவம்னு கேட்டுடுவா. அது அவங்க அம்மாக்கு பிடிக்காது. அதனால பானுவையும் அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நாங்க அதை கண்டுக்க மாட்டோம். மூர்த்திக்காகவும் காயத்ரிக்காகவும் நாங்க அவங்க அம்மாவை அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அதே போல அவங்க அம்மா எங்க கிட்ட பேச வேண்டாம்னு சொன்னாலும் மூர்த்தியும் காயத்ரியும் எங்க கிட்ட ரொம்ப நட்போட பழகிட்டு இருந்தாங்க. அப்பதான் பானுவோட சித்தி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்த சமயம் நாங்க ரெண்டு பேரும் வெளியில போயிருந்தோம். அப்ப பக்கத்துல மூர்த்தி வீட்டுல அவங்க கொஞ்ச நேரம் இருந்திருக்காங்க. அப்பதான் அவங்க அம்மா இவங்க கிட்ட நல்லா பேசியிருக்காங்க. அப்ப மீராவோட போட்டோவை ஹால்ல மாட்டி இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சு போச்சு. அப்ப மீராவும் காயத்ரியும் எங்கேயோ போயிருந்திருக்காங்க. மூர்த்தியும் வீட்டுல இல்ல. அதனால அவளை பத்தி அவங்களுக்கு தெரியல. இதுதான் சாக்குன்னு மூர்த்தியோட அம்மா தன்னோட பொண்ணை பத்தி பெருமையா பேசி அவங்கள உடனே பொண்ணு பார்க்க வர சொல்லி ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. நாங்க வீட்டுக்கு வந்ததும் பானுவோட சித்தி எல்லா விஷயத்தையும் சொல்ல எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. அவங்க அந்த ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டு உடனே ஊருக்கும் போயிட்டாங்க. அப்பதான் மூர்த்தி கிட்டயும் காயத்ரி கிட்டயும் அவங்க அம்மாவும் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவன் அன்னைக்கு என்ன பார்க்க வீட்டுக்கு வந்தான்.
மூர்த்தி வாப்பா, நானே உன்னை பார்க்கலான்னு இருந்தேன் என்று தனது நண்பனை உள்ளே அழைத்தார் சண்முகம். வாங்க அண்ணே என்று கடகடவென உள்ளே சென்று காப்பியை போட ஆரம்பித்தாள் பானு. காயத்ரியும் சற்று நேரத்தில் உள்ளே வர அவள் முகம் சற்று கலவரமாக இருந்தது. வாமா காயத்ரி, என்ன ஒரு மாதிரி இருக்க என்றார் சண்முகம். ஒன்னும் இல்லனா, அது வந்து என்னங்க அத்தை சொன்னத அண்ணன் கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் சொல்லிட்டீங்களா என்றாள் காயத்ரி. இல்லம்மா, அதை சொல்லத்தான் வந்தேன். என்னடா சொல்லு என்றார் சண்முகம். இதற்குள் அனைவருக்கும் காப்பி எடுத்து வந்த பானு, என்னன்னா நமக்குள்ள என்ன தயக்கம், எதுவா இருந்தாலும் சொல்லுங்க என்றாள். அம்மாடி, உங்க சித்தி பையனுக்கு நம்ம மீராவை அம்மா பேசி முடிச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு நம்ம மீராவை பத்தி அம்மா எதுவும் சொல்லல போல இருக்கு. ஆமாண்ணா, எங்க சித்தி விஷயத்த சொல்லும் போதே எங்களுக்கு புரிஞ்சுது. அதுதான் நாங்க என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல என்றாள் பானு. அம்மாடி, நீ என்ன உண்மையா உன் அண்ணனா நினைச்சிட்டு இருக்கிறன்னு நான் நினைக்கிறேன். அண்ணா, என்னண்ணா அப்படி சொல்றீங்க? நீங்க என் கூட பொறக்கலன்னாலும் நீங்க தான் என் அண்ணன், நான் அப்படிதான் உங்ககிட்ட பழகுறேன் என்றாள் பானு. அது எனக்கு தெரியும், அந்த தைரியத்துலதான் நான் இன்னைக்கு உங்களை ஒண்ணு கேட்க வந்தேன். என்னடா என்னென்னவோ புதிர் போடுற மாதிரி பேசிட்டு எதுவா இருந்தாலும் சொல்லு என்றார் சண்முகம். ஒண்ணும் இல்ல, நம்ம மீராவை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அவ வெகுளித்தனத்தால எந்த வரனும் அமையாம இருக்கிறா. அவளை பார்த்து பார்த்து எங்க அம்மா தினம் தினம் டென்ஷன் ஆகி எங்களையும் ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. அவங்க உடம்பும் கெடுது, வீட்டுல நிம்மதியே இல்லாம இருக்கு. இப்ப ஆண்டவனா பார்த்து ஏதோ ஒரு நல்ல இடத்த காட்டியிருக்காரு. அதனால நீங்க தான் உங்க சித்தி கிட்ட எப்படியாவது பக்குவமா சொல்லி இந்த இடத்த முடிச்சு கொடுக்கணும். கல்யாணம் வரைக்கும் மீராவை எப்படியாவது கட்டுப்படுத்தி அவ வாயை திறக்காம நாங்க பாத்துக்கிறோம். அப்புறம் அவ கல்யாணம் ஆனதும் எல்லாம் புரிஞ்சுப்பா. அதனால நீங்க உங்க சித்தி கிட்ட அவளை பத்தி இப்போதைக்கு எதுவும் சொல்லக்கூடாது. எங்க அம்மா உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேக்குறதா சொல்ல சொன்னாங்க. நீங்க தான் என் தங்கச்சிக்கு வாழ்க்கைக்கு வழியை காட்டணும். அப்பதான் எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும் என்று கையெடுத்து வணங்கினார் மூர்த்தி. அவர் கைகளை டக்கென பிடித்து கொண்ட சண்முகம், டேய் என்னடா மீரா உனக்கு மட்டுமா தங்கச்சி? அவ எனக்கும் தங்கச்சி தாண்டா. என்ன ஒண்ணு, அவங்க சித்தி நாளை பின்ன விஷயம் தெரிஞ்சதுன்னா எங்களை தப்பா நினைப்பாங்க. அதனாலதான் யோசிக்கிறோம். எதுவா இருந்தாலும் முதல்ல சொல்லிடுறது நல்லது. அதனாலதான் அவங்க கிட்ட பக்குவமா நம்ம மீரா பத்தி நல்லபடியாவே சொல்லிடலான்னு நினைக்கிறோம். அவங்க புரிஞ்சுப்பாங்க மூர்த்தி என்றார் சண்முகம். ஏய் சண்முகம், வேண்டாம்ப்பா, அந்த விஷ பரீட்சை மட்டும் வேண்டாம். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. இப்போதைக்கு அவங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், பிளீஸ், எனக்காக என்று கெஞ்சினார் மூர்த்தி. அவரின் பரிதாப நிலையை பார்த்த பானுவும் சண்முகமும் என்ன செய்வது என்று புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். காயத்ரிக்கு என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றாள்.
சரிடா மூர்த்தி, நீ இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்? அவ எனக்கும் தங்கச்சி தானே. நாங்க எதுவும் அவங்க கிட்ட சொல்லல. கடவுள் விட்ட வழி என்னவோ அப்படியே நடக்கட்டும், பாத்துக்கலாம் என்றார் சண்முகம் முகத்தில் குழப்பத்துடன். மிகவும் நிம்மதியடைந்த மூர்த்தி சண்முகத்திற்கு நன்றிகள் கூறிவிட்டு வீட்டிற்கு செல்ல தனது தாயிடம் தனது நண்பனை பற்றி பெருமையாக கூறினார். கடகடவென பெண் பார்க்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தார் மூர்த்தி. அன்று மீராவிற்கு காயத்ரியும் பானும் அலங்காரங்கள் செய்ய மூர்த்தியும் சண்முகமும் வீட்டில் அனைத்தும் கவனித்துக் கொண்டு பரபரப்பாக இருந்தனர். மூர்த்தியின் தாய்க்கு இந்த இடம் எப்படியாவது தன் மகளுக்கு அமைய வேண்டும் என்று மனது துடித்துக் கொண்டிருந்தது. வீட்டில் அந்த ஊர் மக்கள் அனைவரும் கூடிவிட மாப்பிள்ளை வீட்டாருக்காக வாசலில் காத்து கொண்டிருந்தனர் சண்முகமும் மூர்த்தியும். அப்பொழுது அங்கு பானுவின் உறவுக்காரர் ஒருவர் விரைந்து வர அவரை பார்த்து சண்முகம் அவரிடம் ஓடினார். என்ன ராமையா, எங்க மாப்பிள்ளை வீட்டில இருந்து யாரையும் காணோம், நேரம் ஆகுது என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்க, இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லிட்டாங்க உங்க சின்ன மாமியாரு என்றார் அந்த மனிதர். இதை கேட்ட சண்முகமும் மூர்த்தியும் அதிர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்ன ராமையா, என்ன சொல்ற? ஆமா சண்முகம், பொண்ணை பத்தி எல்லாம் தெரிஞ்சதும் அவங்க எப்படி வருவாங்க? அதுதான் நாங்க வரலன்னு தகவல் சொல்லிட்டு வான்னு என்ன அனுப்புனாங்க. அப்புறம் அவங்க உன்கிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க என்று கூறிவிட்டு அந்த மனிதர் செல்ல, சபாஷ், சூப்பர், நல்லா வேலை செஞ்சிட்ட சண்முகம். எங்க அம்மாவை விட நீதான் முக்கியம், உன் நட்பு தான் முக்கியம்னு நான் தலையில தூக்கி வச்சு ஆடினதுக்கு எனக்கு சரியான அடிதான் கொடுத்த என்று கையை தட்டி கொண்டு விரக்தியாக கூறிய மூர்த்தியை அதிர்ந்து பார்த்த சண்முகம், ஏய் மூர்த்தி, என்னப்பா சொல்ற என்று அவர் அருகில் சென்றார். போதும் நிறுத்து உன் நாடகத்தை. என்னதான் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு என்கிட்ட பழகினாலும் உனக்கு உங்க உறவுக்காரங்க தான் பெருசா போயிட்டாங்கல்ல என்றார் கோபத்தோடு. இதற்குள் அங்கு வந்த காயத்ரி பானும் அதிர்ந்து நின்றனர். அண்ணே, என்ன சொல்றீங்க? ச்சே, என்ன அப்படி கூப்பிடாத. என் தன்மானத்தை விட்டுட்டு உங்க கால்ல வந்து விழாத குறையா கெஞ்சினே. ஆனா நீங்க என் தங்கச்சிய பத்தி சொல்லி அவ கல்யாணத்தை நிறுத்திட்டீங்கல்ல என்ற மூர்த்தியை பார்த்த காயத்ரி, என்னங்க என்ன இது? அண்ணனும் அண்ணியும் கண்டிப்பா அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. இதுல என்னவோ நடந்திருக்கு, அது என்னன்னு தீர விசாரிக்காம. ஆ போத நிறுத்துடி, வந்துட்டா என் பையனுக்கே புத்தி சொல்ல. அடே, நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? புருஷனை பொண்டாட்டியும் அவங்கள அண்ணா அண்ணின்னு தலையில தூக்கி வச்சு ஆனீங்களே, பெத்தவ கூட முக்கியம் இல்லைன்னு அவனை மதிச்சீங்களே, இப்ப அவன் என்ன பண்ணிட்டான் பாரு. எல்லாம் என் தலைவிதி, எல்லாம் இவளாலதான். இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ இருப்பாளா என்று அருகில் இருந்த மீராவை போட்டு அடிக்க அவள் அழுது கொண்டே ஓடினாள்.
அந்த பொண்ணு ஓடின வேகத்துல கால் தடுக்கி கீழே விழ அங்கிருந்து அருவாமனையில அவ தலைப்பட்டு அந்த இடத்துலயே இறந்துட்டா. இந்த அதிர்ச்சியில எல்லாரும் உறைஞ்சி போய் நின்னுட்டோம். அவங்க வீடே அன்னைக்கு சோகத்துல முழுகிடுச்சு. அன்னிலிருந்து அவன் என்கிட்ட பேசுறது இல்ல. சரியா ஒரு மாசத்துல அவங்க ஊரை விட்டு போயிட்டாங்க. எங்க போனா என்ன ஏதுன்னு எந்த தகவலும் கிடைக்கல. அப்படியே காலமும் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நான் அவனை பார்த்தேன். நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தலன்னு எவ்வளவோ சொல்லியும் அன்னைக்கு எங்களை நம்பாத அவன் கோவம் இப்பவும் அப்படியே தான் இருக்கு. இது காண்டவன் தான் ஒரு வழியை காட்டணும் என்று பெருமூச்சு விட்டார் சண்முகம். ஒரு வாரம் சென்றது. அன்று காலை வாக்கிங் சென்று விட்டு வீட்டிற்கு வந்த சண்முகம் வாசலில் ஆம்புலன்ஸ் நின்று கொண்டிருப்பதும் அதன் அருகே நீலாவும் ரகுவும் கலவரத்துடன் நின்று கொண்டிருப்பதையும் பார்த்து பதறிக்கொண்டு அருகில் சென்றார். ரகு, என்னப்பா என்ன இது ஆம்புலன்ஸ் என்று அவர் கேட்பதற்குள், மாமா போனை வீட்லயே வச்சுட்டு போயிட்டீங்களா என்றாள் நீலா பதட்டத்துடன். ஆமாமா, சார்ஜ் இல்ல அதுதான். அப்பா, அம்மாக்கு காலையில மயக்கம் வந்துடுச்சு. நாங்க பதறிக்கிட்டு அவங்களை பிடிக்க போனோம். அதுக்குள்ள அவங்க சாஞ்சிட்டாங்க. நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், நீங்களும் வாங்க என்று பதறிக்கொண்ட ஆம்புலன்ஸில் ரகு ஏற அவன் பின்னால் பிரம்மை பிடித்தவர் போல் சண்முகம் ஏறினார். சற்று நேரத்தில் ஆஸ்பத்திரியின் வாசலில் ஆம்புலன்ஸ் நிற்க அதிலிருந்து பானுமதி அவசரமாக உள்ளே அழைத்துச் சென்றனர் வார்ட்பாயும் நர்சுகளும். அரை மணி நேரத்திற்கு பிறகு ஐசியூவில் இருந்து வெளியே வந்த டாக்டர் ரகுவை உள்ளே அழைத்தனர். ஆ மிஸ்டர் ரகு, அவங்களுக்கு ஒன்னும் இல்ல, பிரஷர் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கு, அதுதான், வேற ஒன்னும் இல்ல. ஒரு ரெண்டு நாள் இங்க இருக்கட்டும், அப்புறம் நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம். இந்த மருந்துகளை கொடுங்க, சரியாகிடும். அப்பப்ப செக்கப்புக்கு வாங்க என்றார். அன்று மாலை பானுவை தனி அறைக்கு மாற்ற அவளுக்கு டிஃபன் செய்து எடுத்து கொண்டு வந்தாள் நீலா. தனது பேத்தி, மருமகள், மகன், கணவர் அனைவரும் கவலையோடு அமர்ந்திருக்க அவர்களிடம் தனக்கு ஒன்றும் இல்லை என்று கூறிக்கொண்டிருந்த பானுமதி யாரோ பரபரப்பாக உள்ளே வருவதை பார்த்து அதிர்ந்தாள். அனைவரும் ஒரு நிமிடம் வாசலை பார்த்தனர். அங்கு காயத்ரி அலறிக்கொண்டு உள்ளே வர அவள் பின்னால் அவளை அழைத்து கொண்டு மூர்த்தியும் வந்து நின்றார். அவளை பார்த்த பானுவின் முகம் மலர்ந்தது. காயத்ரி, காயத்ரி, நீ நீயா என்று கடகடவனை எழுந்தாள். அண்ணி, நான் தான், நானே தான். உங்களை காலையில ஆம்புலன்ஸ்ல கொண்டு வரும்போது நான் பார்த்தேன். அங்க கீழே இருந்த ரூம்ல தான் எனக்கு ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருந்தது. ரெண்டு நாளா எனக்கு உடம்பு முடியல, ஃபீவர். அதனால இன்னைக்குதான் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணாங்க. நான் அப்பவே உங்களை பெட்ல இருந்து பார்த்தேன். நான் இவர்கிட்ட நம்ம பானு அண்ணி தானே அவங்க என்ன கேட்டேன். ஆனா இவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் என் மனசுல சந்தேகம் இருந்தது. அப்புறம் நம்ம சண்முக அண்ணனையும் பார்த்தேன். அப்பதான் இவர்கிட்ட சொன்னேன், வாங்க நம்ம போய் பார்க்கலான்னு. ஆனா அவர் என்னை வெளியில போக விடல. சாயங்காலம் இவர் பில்லு கட்ட ரிசப்ஷன் போனதும் நான் ஓட்டமா ஓடி வந்துட்டேன். அண்ணி, என்ன அண்ணி, என்ன ஆச்சு உங்களுக்கு? உங்களை பத்தி நான் நினைக்காத நாளே இல்ல தெரியுமா? நாம ரெண்டு பேரும் எப்படிலாம் பழகணும். கூட பிறந்த பொறப்பா நீங்க என்கிட்ட எவ்வளவு பாசம் வச்சிட்டு இருப்பீங்க என்று காயத்ரி கடகடவென பேசிக்கொண்டே செல்ல ஏய் காயத்ரி, எழுந்து வா. யார் எப்படி போனா நமக்கு என்ன, எல்லாம் அவங்க அவங்க செஞ்ச வேண என்று பொரிந்து தள்ளினார் மூர்த்தி. அண்ணா, என்னண்ணா இன்னுமா நீங்க எங்களை சந்தேகப்படுறீங்க என்று பானு கூறிக்கொண்டிருக்கும் போது கதவை திறந்து கொண்டு ஒரு மனிதர் உள்ளே வந்தார். வாப்பா கணபதி என்றார் சண்முகம். இருக்கட்டும் மாமா, நான் இங்க வரக்கூடாது, உங்க முகத்துல எல்லாம் முழிக்க கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா என்ன பண்றது, உங்களை போல சொந்தத்துக்கே துரோகம் நினைக்க என்னால முடியாது என்றார் அந்த மனிதர். அவரை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். என்னப்பா கணபதி, ஏன் இப்படி பேசுற என்றாள் பானு மூச்சு வாங்க. பின்ன சொந்த சித்தி பையன் தம்பியாச்சேன்னு கூட பாக்காம ஏதோ ஒரு பைத்தியக்காரி என் தலையில கட்ட இருந்த இல்லக்கா? என் வாழ்க்கை எப்படி போனா உனக்கு என்ன? அவங்க உங்க வீட்டு பக்கத்து வீடு தானே, உனக்கு உண்மை தெரியாமலா இருந்திருக்கும். நான் நல்லா வாழறது பார்க்க உனக்கு பிடிக்கல, அதுதான் ஒரு பைத்தியத்தை என் தலையில கட்ட ஏற்பாடு பண்ணிருக்க. நல்ல வேளை இந்த உண்மைய அங்கிருந்த என் ஃப்ரெண்டு மூலமா தெரிஞ்சுது. அதுதான் உடனே கல்யாணத்தை நிறுத்திட்டோம். அன்னில இருந்து உங்க கூட பேசக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லிட்டாங்க. அதனாலதான் நீங்க இந்த ஊருக்கு வந்ததும் நான் வராம இருந்தேன். என்ன பண்றது, இன்னைக்கு காலையில தான் உனக்கு உடம்பு முடியலன்னு தகவல் தெரிஞ்சது, மனசு கேட்காம வந்தேன் என்றார் அந்த மனிதர். இதை கேட்ட மூர்த்தி அதிர்ந்து நிற்க, ஏய் சண்முகம், அப்ப என் தங்கச்சிய பத்தி நீ தப்பா சொல்லலையா என்று கதறிக்கொண்டு அவரை பார்த்தார். நான் தான் சொன்ன இல்ல, நான் எப்போ மீராவ என் தங்கச்சியா தாண்டா நினைச்சேன். அவ வாழ்க்கைய நானே கெடுப்பனா சொல்லு? அவ குழந்தை மாதிரி, அவ கள்ளம் கபடம் இல்லாத மனச எல்லாரும் தப்பெடுத்துக்கிட்டு என்னென்னவோ சொல்றாங்களேன்னு நானே எத்தனையோ நாள் வேதனைப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட நானு அவ கல்யாணத்தை நிறுத்த பாப்பனா? ஆனா உண்மைய அவங்க கிட்ட பக்குவமா சொல்லிட்டா நாளை பின்ன அவ வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்குமேன்னு நான் நினைச்சது உண்மைதான். அதனால பக்குவமா கணபதி கிட்ட எல்லாம் சொல்லிடலான்னு நான் சொன்னேன். ஆனா பானு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என் தம்பி ரொம்ப நல்லவன், அவன் சீக்கிரமா நம்ம மீராவை புரிஞ்சிப்பான், நான் அவனுக்கு புரிய வைக்கிறேன்னு சொன்னான். அதுக்குள்ள என்று தயங்கினார் சண்முகம். அடடா, அப்ப நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டனா? அக்கா, உண்மையா எனக்கு எதுவும் தெரியாது. இவரு தங்க ஒரு பைத்தியம் அது இதுன்னு என்னென்னவோ சொல்லிட்டாங்க. அதனாலதான் சார் என்னை மன்னிச்சிடுங்க என்ற கணபதி மூர்த்தியின் கைகளை பிடித்து கொண்டார். நாம ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்க வேண்டியது பானு கிட்டையும் சண்முகம் கிட்டையும் தான். பாவம், அவன் நண்பனுக்கும் துரோகம் பண்ணாம உறவுக்கும் துரோகம் பண்ணாம நடுவுல திண்டாடினதும் இல்லாம பழிய வேற இத்தனை வருஷம் தாங்கிட்டு இருந்திருக்கான். சண்முகம், எங்களை மன்னிச்சிடுடா. எங்க அவசர புத்தியால ஒரு அருமையான நண்பனை இழந்துட்டேன், அவன் பாசத்தை தவறு விட்டுட்டேன் என்று கண்கள் கலங்கினார் மூர்த்தி. டேய் என்னடா, நீ எப்பயாவது எங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும் என்றார் சண்முகம். தனது பழைய நட்பு மீண்டும் தொடர அவர்கள் வாழ்வு மீண்டும் அன்பால் பூத்து குலுங்கியது.
இத்துடன் என்னை மன்னிப்பாயா கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.